ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். கங்கை வந்து பூமிக்கு வந்த கதையை நம்ம பார்த்துட்ருக்கோம். நேற்று என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? கர்வத்தோடு வந்த கங்கையை வந்து சிவபெருமான் வந்து தன்னுடைய ஜடாமுடியில் கட்டி வச்சிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு பகீரதன் மறுபடியும் ஒற்றை காலில் தவம் இருந்து கங்கையை எப்படியாவது விடுங்க அப்படின்னதுமே உடனே சிவபெருமான் வந்து தன்னுடைய ஜடாமுடியிலேருந்து ஒரு பகுதியை மட்டும் விடுறாரு. உடனே கங்கை அப்படியே வராங்க. வர வேகத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே வந்து ஜான்ஹவி அப்படின்னு ஒரு ரிஷி இருக்கார். அவருடைய ஆசிரமத்தை ஃபுல்லுமே வந்து அழிச்சிட்டாங்களாம் வர வேகத்தில். அது மட்டும் இல்லை, அந்த முனிவரையுமே வந்து உருட்டி தள்ள முயற்சி பண்ணும்போது அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. உடனே கங்கையை அப்படியே எடுத்து குடிச்சிடுறாரு. கங்கை மறுபடியும் சிறைப்பட்டுறாங்க. பகீரதன் வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டாராம், இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு கங்கையை கொண்டுட்டு வர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த முனிவரோட காலில் விழுந்து தன்னுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் வேண்டி தான் கங்கையை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய கதையெல்லாம் சொன்னா அப்படியா. உடனே அவரும் வந்து மனசு மாறி அவர் மே பகீரதன் மேலே கருணை கொண்டு கங்கையை வந்து தன்னுடைய செவி வழியாக மெ மிக மெதுவாக விட்டாராம். அதுக்கப்புறமேட்டு எந்த தடையும் இல்லாத கங்கை வந்து பாதாளத்துக்கு வந்தாங்களாம். உடனே பகீரதன் வந்து கபில மகரிஷிகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தன்னுடைய மூதாதையரோட சாம்பல் எல்லாம் கங்கை நீரில் நனைச்சி அதை அவங்களுக்கு வந்து மோட்சம் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களையெல்லாம் வந்து புனிதமாக்குனாராம். சகரரோட புத்திரர்கள் அறுபதாயிரம் பேருக்குமே வந்து யாருனால நற்கதி கிடச்சிது? பகீரதனால தான் நற்கதி கிடச்சிது. கங்கையில் நீராடுற ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த பலன் வந்து கிடைக்கும். அன்னையிலேருந்து தான் கங்கை வந்து பூமியில் வந்து பிரவாகமாக பாய ஆரம்பித்தாங்க. பகீரதனோட கடும் முயற்சியினால் கங்கை பூமிக்கு வந்ததுனால இந்த கங்கைக்கு வந்து பாகீரதி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த கதையை வந்து யார் யார் ஸ்ரத்தையோடு கேட்குறாங்களோ அவங்களுடைய முன்னோர்களுக்கும் நற்கதி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நாமளும் ரொம்ப ஸ்ரத்தையாக இந்த கதையை கேட்டிருக்கோம். அதனால் கங்கையோட அருள் ஆசி நம்மளுடைய முன்னோர்களுக்கும் கிடைச்சி அவங்களுக்கும் மோட்சம் கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருப்போம். நம்பிக்கை தானே வாழ்க்கை. சரி, நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.